Voice of Tamil twenty four.
Modern theatres தயாரிப்பான சிஐடி சங்கர் என்ற படத்தில் ஜெய்சங்கர் ஜோடியாக நடித்ததன் மூலம் அறிமுகமானவர் சகுந்தலா. இந்த படத்தின் மூலம் சிஐடி என்கிற அடைமொழியையும் பெற்றார். டான்சர், குணச்சித்திர நடிகை, பிறகு கதாநாயகி என படிப்படியாக உயர்ந்தவர். சிவாஜி கணேசனுடன் இணைந்து தில்லானா மோகனாம்பாள், பாரத விலாஸ், வசந்த மாளிகை முதலான பல படங்களில் நடித்துள்ளார். எம்ஜிஆருடனும் பல படங்களில் நடித்திருக்கிறார். நடிகர் சங்கத்தில் செயற்குழு உறுப்பினராகவும் பதவி வகித்திருக்கிறார். பிறகு ஒரு காலகட்டத்தில் சினிமாவிலிருந்து ஒதுங்கிய பிறகு சீரியல் பக்கம் வந்தார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் நடிப்புக்கு ஓய்வு தந்து பெங்களூருவில் வசித்து வரும் தனது மகள் வீட்டுக்கு சென்றவர் அங்கேயே தங்கியிருந்தார். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக வயோதிக பிரச்சனைகளை சந்தித்து வந்தவருக்கு இன்று நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கிறது. அது குறித்து அவர் மகள் செல்வி கூறுகையில், மதியம் மூன்று மணிக்கு மருத்துவமனைக்கு கூட்டி சென்றோம். ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே அம்மா உயிர் பிரிந்தது என வேதனையுடன் தெரிவித்துள்ளார். பழம்பெரும் நடிகை சிஐடி சகுந்தலாவின் மறைவிற்கு திரையுலகை சேர்ந்த பலரும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகின்றனர்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.